ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி tea time biscuit, oats biscuit எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெல்லம் சர்க்கரை எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. அதே போல் மாவு எந்த மாவும் சேர்க்க போகிறதில்ல. வெறும் ஓட்ஸ் மட்டும் வச்சு செய்ய போகிறோம். கூட பழங்கள்லாம் சேர்த்திக்கலாம். ஒரு கப்பு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்து அப்படியே வச்சிடலாம். வேறு ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் சியா சீட் போட்டுக்கிறேன். 15 ml table spoon இது. அரை கப்பு பால் ஊற்றிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் ஊற்றிருக்கேன். பேரிச்சம்பழத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓவனில் 2 நிமிஷத்துக்கு வச்சு நல்லா சூடு படுத்திக்கலாம். கடாயிலனா போட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளார ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். நான் கோக்கர் ஓட்ஸ் தான் எடுத்திருக்கேன். 3 கப்பு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். பேரிச்சம்பழம் எடுத்துகிட்டு அதுலேயே ஓட்ஸ் வச்சு ஒரு 2 நிமிஷம் வச்சிடலாம். கால் கப்பு சன்ஃப்ளவர் சீடு, கால் கப்பு பம்கின் சீட், கால் கப்பு பாதாம் எடுத்திருக்கேன். அதுலேயே ஒரு 5 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஓட்ஸ் எடுத்துகிட்டு அதுலேயே இந்த நட்ஸ் எல்லாம் ஒரு நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் வச்சிங்கன்னா கை பொறுக்கிற சூட்டு பொறுத்து எடுத்துக்கலாம். இவ்வளோ தாங்க பொருள் நம்ம சேர்க்க போகிறது. அந்த ஓட்ஸ்லேயே 1 டீஸ்பூன் பட்டைப்பொடி போட்டுக்கிறேன். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். சுக்கு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பட்டைப்பொடி வீட்டிலேயே அரைச்சதுனால ஜலிச்சு போட்டுக்கிறேன். இப்போ பாதி ஓட்ஸ் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏலக்காய் போட்டுக்கலாம். அந்த ஓட்ஸ்லேயே போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுலேயே நட்ஸும் போட்டு ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா கலக்கி விட்டுறலாம், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். அந்த ஓட்ஸில் எல்லா இடத்துலையும் பேக்கிங் பவுடர் படுற மாதிரி கலக்கி விட்டுறலாம். 3 ஏலக்காய் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அந்த பேரிச்சம்பழத்திலே போட்டுக்கிட்டேன். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சமயத்தில் உங்களுக்கு திராட்சை விருப்பப்பட்டாலும் பேரிச்சம்பழத்தோடையே திராட்சையும் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆறுனப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே ஓட்ஸில் போட்டுக்கலாம். பேரிச்சம்பழமும் வாழைப்பழமும் நல்ல ஒரு பிடிப்பு கொடுக்கும். 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சூடு பண்ணி அதையுமே இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி அதையும் ஊற்றிக்கலாம். இந்த ஓட்ஸ்லேயே சியா சீட் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு, அதுவுமே போட்டுக்கலாம். ஆயில் சேர்க்க போகிறது இல்லைங்க. ஆயில் ஃப்ரீ, சுகர் ஃப்ரீ. அதே போல் எந்த மாவும் கிடையாது. வெறும் ஓட்ஸு, நட்ஸு, ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் வச்சு செய்ய போகிறோம். நல்லா கலக்கிட்டு இதுலேயே நம்ம மிக்ஸி ஜாரில் இருக்க தண்ணியும் ஊற்றி தான் நான் பிசைய போகிறேன். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். எனக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, நான் அந்த தண்ணியும் ஊற்றிக்க போகிறேன்.
நான் இந்த பிசையிறது ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா மாவு வந்து கெட்டிமாக இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப குலைவாக இருக்கக்கூடாது. அதே போல் கைக்கு நம்ம தட்டினா வரணும் பிடிப்புக்கு. இப்போ அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரில் இருக்கிற தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதையும் சேர்த்து அப்படியே கலக்கிட்டுலாம். நம்மளுக்கு பிடிப்புக்கு வரணும், அந்தளவுக்கு நம்ம இருக்கணும், தளர்த்தியாக இருக்கணும். ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. நம்மளுக்கு எந்த வித மாவும் இல்லாதனால அப்படியே பிரிஞ்சு போயிடும். அதனால தான் வாழைப்பழம் போட்டிருக்கோம். நம்மளுக்கு கூட கொஞ்சம் வாழைப்பழம் பேரிச்சம்பழம்லாம் அரைச்சி போட்டனால கொஞ்சம் பிடிப்புக்கு நல்லாயிருக்கும். அதே போல் அந்த சியா சீடும் நல்ல ஒரு பைண்டிங் கொடுக்கும் இதுக்கு. பாருங்க இப்படி இருக்குது. மாவு வந்து இந்த பதத்தில் இருக்குது. ஒரு தட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிடுறேன். ஆயில் அப்ளை பண்ணிட்டு நம்ம ஓட்ஸு ஜலிச்சோம் பாருங்கள், அந்த ஓட்ஸ் மாவே கொஞ்சம் ஜலிச்சு விட்டுக்கலாம். அதில் இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு சிலிக்கான் மேட்டில் வச்சு நான் தேய்ச்சிக்கிறேன். நீங்கள் பட்டர் பேப்பரில் வேணாலும் வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு ஒரு பாட்டில் மூடி வச்சு கட் பண்ணிக்கலாம். நான் சிலிக்கான் மேட்டுனாலும் அப்படியே போட்டு தேய்ச்சிக்கிட்டேன். ஆயிலெலாம் அப்ளை பண்ண கிடையாது. பட்டர் பேப்பரை போட்டிங்கன்னா கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் போட்டு தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் கூட ஆயில் உபயோகப்படுத்தலை, எந்த விதமான மாவும் உபயோகப்படுத்த கிடையாது. அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வருது எடுக்கிறதுக்கு. இந்த சமயத்தில் அவன் வந்து 180யில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சிடலாம். பாதாம்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே மேலாக வச்சு விட்டுறலாம். நம்ம விருப்பம் தாங்க, நம்ம எது வேணால் வச்சுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான குக்கீஸ் இது. அப்படியே ஓவனில் 180யில் 25 நிமிஷம் வச்சுருக்கேன். இன்னொரு செட்டில் அப்புறம் மேலாக கொஞ்சம் நான் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன், மாதுளம்பழம் வச்சுருக்கேன். இது பேக் ஆகிடுச்சு. எனக்கு வந்து 24 நிமிஷம் ஆச்சுங்க பேக் ஆகிறதுக்கு. 24 நிமிஷம் ஆச்சு பேக் ஆகிறதுக்கு. இந்த பாதாம் போட்டது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க, நல்லாவே இருக்கும். நான் வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டேன். இந்த மாடல் வேணால் இப்படியும் தேய்ச்சி நம்ம கட் பண்ணிக்கலாம். வெளியில் வைக்கக்கூடாதுங்க. வெளியில் ஒரு 2-3 நாள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ரொம்ப அதே போல் கிறிஸ்பியாலாம் வராது. இது வாழைப்பழம் போட்டிருக்கோம், ஆயில் எதுவுமே போட கிடையாது, மாவும் போட கிடையாது. கிறிஸ்பியாக வராது கண்டிப்பாக இந்த பிஸ்கெட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடச்சி காமிச்சா பாருங்கள் இப்படி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. அந்த பேரிச்சம்பழம் ஸ்வீட் தான் இதுக்கு, மற்றபடி ஸ்வீட் எதுவுமே கிடையாது. சூப்பராக நம்ம பிஸ்கெட்ஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. Thank you.